அம்மா, இதுமாரி டிவிகே கட்சியிலேருந்து வரோம். அந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் கொடுத்து எல்லாமே ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
ஆ, கொடுத்தாச்சு.
சரிம்மா, எங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்க? தலைவர் வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தலைவர் வந்தா நல்லா இருக்கும்.
ஆ.
ஏ ஒன்னா இருக்கும். விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய் தான்.
சரி.
நாங்க நம்புறது எல்லாமே விஜய் தான். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எங்க வீட்டுல விஜயகாந்த்ல இருந்தவங்க அவங்களே இப்ப உறுப்பினர் கார்டு போட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இருப்பாங்க? என் விஜயகாந்த் வளர்த்து விட்ட தம்பிடா அவரு. அவருக்கு தான்டா செய்யணும்னு அப்பா சொல்லியிருக்கு. கண்டிப்பா செய்யும்.
கண்டிப்பா.
துணிஞ்சு நில்லு.
ம்.
நல்ல மனசு உள்ளவங்க விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா.
விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய் தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா நல்லபடியா செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். ஏன்னு கேட்டா எனக்கு வேணா தெரிஞ்ச காலத்துல இருந்து இங்க ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு காலமும் இல்லை. என் வீடு இன்னும் இடிச்சு விழுந்துரும் போல இருக்க மாட்டேங்கல. எவன் என்ன செய்யறான் எங்களுக்கு? இவரும் வந்து புதுசா நிக்கட்டுமே, இவரும் ஒரு முறை இப்ப வந்து பாக்கட்டுமே, அதை அப்புறம் பாத்துக்குமே. வந்துட்டான்னு வச்சுக்க ஒரு பய அசைய முடியாது. இங்க டிஎம்கே காரனுக்கு வேலையே இல்லாத ஆக்கிடலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்படிங்கிறோம். கண்டிப்பா விஜய் வருவாரு, என் மனசுக்கு வருவாரு.
ம். கண்டிப்பா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
படத்துக்காண்டி இல்லை, செந்தூரபாண்டியிலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
ம். ம்.
சின்ன வயசுல தேவா தான் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தது நான், விஜய் படம்.
ம். கண்டிப்பா.
அதுல இருந்து நம்ம தம்பி மாரி நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நான் போடுவேன். நீங்க மனசு கஷ்டப்படாம எல்லாத்தையும் ஓட்டு கேளுங்க. ஆனா நீங்களாம் எப்போ வருவீங்கன்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
நிறைய பேர் உறுப்பினர் கார்டு போட்டிருக்காங்க. அதை இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம். இந்த ஓட்டுக்கு என்னமோ எழுதி கொடுக்க சொன்னாங்க.
எஸ்.
கொடுத்தானுல, அதான் ஒரு பையனும் வந்து பார்க்கல.
ம். பார்க்கல. அதுக்கப்புறம் யாரும் பார்க்கல.
இங்க இருந்து எங்களை தூக்கிட்டு சோளமொழி வர சொன்னானுவ.
ம்.
என்ன முடிஞ்சா தானே போக முடியும். ஆடு இருக்கு, மாடு இருக்கு, வேலைக்கு போறோம், வீட்டுக்கு போறோம். காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இங்க இருக்குங்கிறாங்க. 3 நாளைக்கு வேலை பார்த்தா 3 மணிக்கு விடுறாங்க. வந்து ஆடு பார்க்கறதா நாங்கள் சோளமொழி போய் குடிக்கிறதா.
கண்டிப்பா.
எப்போதும் வீடு வந்து தேடி வந்து எழுதி தரேன்னு சொன்னாங்கன்னு நாங்கள் வாங்கி வச்சுட்டு வேலைக்கு போயிட்டோம். வந்து பார்க்குறோம், சரியா போச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் யாரு பழையாரத்துலேருந்து வராங்களே அவங்க வந்து எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் கொண்டு போய்.
ம்.
அப்புறம் ஆனந்தி வந்து வீடு தேடி வந்து ஆடு மாடு வச்சுருக்காங்க, வர முடியலன்னு அந்த பொண்ணு வந்து எழுதிட்டு. அந்த மாதிரி டிஎம்கேலேருந்து எந்த ஒரு பொருள் வந்தாலும் நாங்கள் தான் ஓடணும் தேடிக்கிட்டு. யாரும் இங்கே வர போகிறது. கண்டிப்பாக இந்த வாட்டி விஜய் தான் ஓட்டு. அப்புறம் என்ன சொல்ல சொல்கிறேன் நீ?
கண்டிப்பாம்மா. இந்த டிஎம்கே ஆட்சி எப்படிம்மா இருந்தது 5 வருஷம்?
அமோகமாக இருந்துச்சு.
ஆ.
ஏ ஓஹோன்னு இருக்கு.
ஆ.
இப்படிதான் கையை காட்டிக்கிட்டு போகணும்.
ஆ.
அவங்க இப்படி கட்டுவாங்க, நாங்கள் இப்படியே தான் போகணும்.
ஆ. ஆ.
வேற வழி.
ஆமா.
ஐயா போடுங்க ஐயா போடுங்கன்னாலும் எங்க போடுறாங்க? இந்த 3 நாள் வேலை காய்ச்சி காசு.
அதுக்கப்புறம் எட்டி வந்து கூட பார்க்கல. அதுக்கப்புறம் உங்களை பார்த்தாங்களா?
ஒருத்தவன் இல்லையா.
ம்.
எவன் வந்து பார்த்தான்? நான் 3 நாள் வந்து விட்ட எட்டி எட்டி பார்த்தானுவான், இந்த செஞ்சு தரான்னானுவான்.
ம்.
இந்த இப்போ புதுசா வந்த பிரசிடண்ட் அவனும் வந்து பார்த்துட்டு இந்த வருது உங்களுக்கு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன சொன்னாலும் கட்டி போட்டு சீட்டு போட்டு தரேன்னு சொன்னாங்க.
ம்.
வந்து சீட்டு வேணாம், செவுரு எல்லாம் கிழிச்சிக்கிட்டு இருக்குது, எப்போ உழுவுன்னு தெரியல, எங்க இடிச்சு போட்டு கட்டி கொடுங்கன்னு சொன்னேன்.
ம். கிடையாது.
அதுக்கு வந்து நீ வந்து பாரு, அந்த பட்டாவை வந்து பத்திரமா பண்ணி கொடுங்க. அங்க போய் கேட்டா 50,000 கேக்குறாங்க. நாங்க என்ன பண்றது? நம்ம சம்பாரத்தனைக்கு திங்க தான் சரியா இருக்கு, பிள்ளைங்களை படிக்க வைக்க தான் நேரம் சரியா இருக்கு. நான் எங்க